ஓம் நமோ நாராயணாய.
திருப்பாவை தினம் சேவிக்கிறீங்க. அதில் இன்னைக்கு 5 பாசுரம் முடிச்சாச்சு. 5ஆம் நாள் முடிச்சாச்சு. மாயை மண்ணு வடமதுரை மைந்தனவின்னு. இப்போ இந்த 5 பாசுரங்களில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கு? அதாவது இந்த பகவானை நீங்க 5 நிலையில் நீங்க தரிசனம் பண்ணலாம். 5 ஸ்டேஜஸ். ஃபர்ஸ்ட் பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை. இந்த 5 stages. There are 5 stages. அந்த பரம் என்கிறது என்னென்றால் பரம்பதத்தில் உள்ள perumal பரமபதநாதர் ஸ்ரீமன் நாராயணன், ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி சமேத அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறது பரமபதம். அது இங்கே இல்லை. அதன் பிறகு திருப்பாற்கடல் வியூகம், அது ஒரு வியூகம் திருப்பாற்கடல். அங்கே ஸ்ரீமன் நாராயணன் சயன கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி அளிக்கிறது. அதன் பிறகு விபவம் என்பது அவதார மூர்த்திகள். மச்சம், கூர்மம், வராகம் சொல்றோமே அது அவதார மூர்த்திகள். விபவம். அந்தர்யாமின்னா மனசுக்குள்ளேயே பகவானை நாம நினைக்கிறது. அச்சைன்னா இந்த அச்சாவதார மூர்த்திகள். நாம் அர்ச்சனை பண்ணி வழிபடுறோம் இல்லையா, அதனால அச்சாவதார மூர்த்திகள். இதான் கலியுகத்துல perumal இப்படிதான் அச்சாவதார மூர்த்தியை தான் காட்சி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீங்க இந்த 5 ஸ்டேஜ் நீங்க பெருமாளை சேவிச்சிட்டீங்க. பரம் மார்கழி திங்கள், அதுல நாராயணனே நமக்கே பறை தருவான். அந்த நாராயணன் யாரு? வைகுண்டத்தில் உள்ளவர். அவர் பரமபதநாதன் நீங்க சேவிச்சிட்டீங்க. அதன் பிறகு வையத்து வாழ்வீர்கள் ரெண்டாவது பாசுரம் எடுத்தீங்கன்னா அந்த ரெண்டாவது பாசுரம் பார்க்கடலில் பையன் துயின்ற பரமனடி பாடி. பார்க்கடல் வியூகம், திருப்பாற்கடல்ல சயன கோலத்தில் இருக்கிறார். அதை நீங்க சேவிச்சாச்சு. பரம் வியூகம். இப்போ விபவம் என்பது அவதாரங்களை குறிக்கிறது. அப்போ அந்த ஓங்கி உலகளந்த மூணாவது பாசுரம் இது என்னது அவதாரம்னா வாமன அவதாரம். வாமன அவதாரம் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் சின்ன குள்ளமான உருவத்துல வந்து மகாபலி கிட்ட 3 அடி மண் யாசகம் கேட்கிறாரு. அப்போ யாசகம் சரின்னு சொல்லிட்டாரு. அவர் எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொன்ன உடனே முதல்ல குள்ளமா வந்து பெரிய நெடிய திருமாலை வளர்ந்து ஒரு அடியால இந்த மண்ணுலகத்தையும் இரண்டாவது அடியால விண்ணுலகத்தையும் அளந்தார் அந்த பகவான். அது ஓங்கி உலகளந்த. இப்போ ஆழிமழை கண்ணா நாலாவது பாசுரம் எடுத்தோம்னா அது மனதுக்குள்ளேயே தியானிக்கிறது. ஏன்னா ஆழிமழை கண்ணா என்றால் ஆழிமழைக்கு அதிபதி யாருன்னா வருண பகவான், அவர் தான் அதிபதி பர்ஜன்யன். சரி, அவங்க என்ன இந்த அம்மா கூப்பிடல ஆண்டாள். ஏன்னா இவங்க பரம ஏகாந்திகள். அவங்க எப்படின்னா perumal கண்ணன் என்ன கொடுக்கிறாரோ அதை தான் ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கு எல்லாமே கண்ணன் தான் செய்ய வேண்டும். கண்ணன் கொடுப்பதை தான் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதனால அந்த அம்மா வந்து மழை தேவனான அந்த வருண பகவானை அழைக்காமல் ஆழிமழை கண்ணா என்று அந்த கண்ணனை அழைத்தார். மனசுக்குள்ளே அது அந்தர்யாமி அர்ச்சை நீங்க டைரக்டாவே மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை, வடமதுரை மைந்தன் கிருஷ்ணர் வடமதுரை பிறந்தார், அப்படி டைரக்டா நீங்க அந்த கலியுகத்தை அச்சாவதார மூர்த்தியை நீங்க கூப்பிட்டாச்சு. ஸோ இந்த 5 பாசுரத்துல 5 நாள் நீங்க சேவிச்சிருக்கீங்க. 5 நாள் பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை, இந்த 5 நிலைகளை நீங்க சேவிச்சாச்சு. இந்த திருப்பாவை என்பது வேதம் அனைத்திற்கும் வித்தாகும். அதாவது எப்படின்னா இந்த திருப்பாவை ஆரம்பமே மார்கழி திங்கள். இந்த அம்மா ஆரம்பிச்சிருக்காங்க ஆண்டாள். மார்கழி திங்கள், மா என்கிறது மகாலட்சுமி குறிக்கிற ஒரு எழுத்து. மார்கழி திங்கள். இந்த அம்மா 4 இடத்துல மார்கழி திங்கள் 1, இன்னைக்கு மாயனை மண்ணு 2, அதுக்கப்புறம் நீங்க மாரி மலை முளைச்சு படிப்பீங்க 23ஆம் பாசுரம். அதுக்கப்புறம் 26ஆம் பாசுரம் ஒன்று இருக்கு, மாலை மணி ஒன்றா.
மாலை மணி.
4 பாசுரம் மா என்கிற எழுத்திலே ஆரம்பிக்கும். மகாலட்சுமி குறிக்கிறது அது. மா என்கிற எழுத்து மகாலட்சுமி. ஸோ அந்த திருப்பாவை என்பது இதை நீங்க ஃபுல்லா ஓரளவு நீங்க படிச்சு விளக்கத்தோட புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இதுல உள்ள என்னென்ன அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, இது எந்த அளவுக்கு ஒரு சிறப்பா இருக்கு, இது வேதம் அனைத்துக்கும் வித்தாகும்னு சொல்றாங்க, அது எப்படி எல்லாமே அடங்கியதுதான் இந்த திருப்பாவை. இந்த திருப்பாவை 30 பாசுரம் நீங்க விளக்க உரையுடன் படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நன்றாக புரியும், அதில் ஒரு சந்தேகம் இல்லை. அதான் இந்த திருப்பாவையோட சிறப்பு. மற்ற எந்த பாசுரத்துக்கும் இல்லாத சிறப்பு இந்த திருப்பாவைக்கு உண்டு. இந்த ஆண்டாள் நமக்கு அருளியுள்ள இந்த திருப்பாவை. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.